அனைவருக்கும் வணக்கம். நம்மள பல பேர் ஒரு 40 வயசை தாண்டிடுச்சுனாலே மாடி ஏற முடியல, காலை வலிக்குது, இல்லை வேறு உடம்புல ஒவ்வொரு பார்ட்டாக சொல்லி எனக்கு வலிக்குது, எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னெல்லாம் சொல்கிறோம். இன்னும் சில பேர் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா ஏதோ இன்னும் ஒரு 2-3 வருஷம் சர்வீஸ் இருக்குது, முடிச்சுட்டு அப்பாடான்னு ரிட்டையர் ஆகிட்டேன்னா வீட்டோட இருந்துடலாம். வீட்டில் பையனோ பொண்ணோ இருந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா, குழந்தைங்க இருந்ததுன்னா பேர பிள்ளைங்களை வளர்த்துட்டு அதுங்க கூட டைம் பாஸ் பண்ணிவிட்டு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்து நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். இப்படி தான் பல பேர் சொல்கிறோம். நம்ம தினமும் எத்தனையோ விலங்குகள் பறவைகள்லாம் பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் இருக்கா? அவங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னு என்னைக்காவது நினைக்கிறாங்களா? இல்லை ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு நான் முடியல ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன் மனுஷங்க மட்டும் அப்படி இருக்காங்க? அவங்களுக்கு மட்டும் ஏன் இந்த ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம், அவங்க உடம்பு முடியல அப்படின்னு சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன்? இப்போ பார்த்தீங்கன்னா வயசு அப்படின்றது நமக்கு ஆயுள் கூடிக்கிட்டே தான் போகுது. ஏன்னா நிறைய மருத்துவ வசதி வந்துடுச்சு. எந்த பார்ட்டு சரியில்லைனாலும் அதை ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும், நம்மளோட ஆயுளை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம உடம்பையும் மனசையும் நம்ம எவ்வளவு ஒரு புத்துணர்ச்சியாக வச்சுக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு நம்ம மூளைக்கு வேலை கொடுக்குறோமோ, நம்ம சிந்திக்கிறோமோ, இல்லை உடல் உழைப்பை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வயசாகாது அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. அதாவது நம்ம எந்த அளவுக்கு அறிவை பயன்படுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இளமையாக இருப்போம். அதுதான் அதோட அர்த்தம். ஆனாலும் நம்மளால் அப்படி இருக்க முடிய மாட்டேங்குது, நமக்கு முடியலன்னு சொல்கிறோமே. இப்போ நிஜமாவே நமக்கு முடியாமல் போகுதா அப்படின்னா நம்ம ஒரு மைண்ட் செட் பண்ணி வச்சிட்டோம். 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, சாதாரணமாக கால் வலிச்சாலே எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு கால் வலி வந்துருச்சு, எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு எனக்கு சுகர் வந்துருச்சு அதனால இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு நம்மளாவே வந்து ஒரு ஒரு முதுமை வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஓகே, எனக்கு வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் வந்து வெறும் மருந்து மாத்திரை தனிமை கோவில் குளம் இப்படியே வாழ்ந்து என்னைக்கு வந்து என்னோடய லைஃப் முடியுதோ அப்படியே நான் போய் சேரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம அந்த குழந்தை பருவத்தை கடந்து வந்தோம். அப்போ நம்ம பெருசாக ஃபீல் பண்ணவே இல்லை, சந்தோஷமும் படலை, துக்கமும் படலை. அதே மாதிரி யங் ஏஜ் வந்தோம், அதுக்கு அடலசன்ட்டுக்கு வந்தோம், அப்புறம் அடுத்த பருவம் வந்தோம், வேலைக்கு போனோம், கல்யாணம் பண்ணோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக கடந்து வரா மாதிரி தானே இந்த முதுமையும். ஆனால் அந்த முதுமையை பற்றி மட்டும் ஏன் நம்ம ரொம்ப கவலைப்படுறோம்? அதுக்கு ஏன் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்? ஏன் அதை பார்த்து நம்ம பயப்படுறோம் அப்படின்னா, இது வந்து நம்மளா நமக்கு ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றது தான். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நீ எப்படி இதை மாதிரி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ப்ரோக்ராம் செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நானாக சொல்லலை, இது வந்து எல்லாமே ப்ரூவன் விஷயங்கள். நிறைய பேர் அவங்களுக்கு சின்ன வயசில் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அவங்க வந்து ஒரு டிகிரி படிக்கணும்னு நினச்சிருக்கலாம், இல்லை ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையால் அந்த படிப்பை படிக்காமல் வேறு படிப்பு படிச்சிருக்கலாம், அந்த வேலைக்கு போகாமல் வேறு வேலைக்கு போயிருக்கலாம். அவங்க இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச படிப்பை படிக்க முடியும், இல்லை பிடிச்ச வேலையை செய்ய முடியும். ஆனால் நம்ம அதுக்கான முயற்சி எடுக்கணும். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், வேலைக்கு போய் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு கவுன்சிலர்ஸாக இருக்காங்க. 60 வயசுக்கு மேலே டிகிரி படித்தவங்கெல்லாம் இருக்காங்க, டிகிரி வாங்கினவங்க இருக்காங்க. நிறைய பேர் வாலண்டியர்ஸ், சோஷியல் சர்வீஸில் அவங்கள இன்வால்வ் பண்ணிட்டு நிறைய வாலண்டியர்ஸ் எங்கள் எல்டர்ஸ் இருக்கிறத நிறைய பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் வந்து காசுக்காக வர்றது கிடையாது, அவங்களோட உடல் உழைப்பை கொடுக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். முக்கியமாக அவங்க நினைக்கிறது என்னென்னா ஆக்டிவாக இருக்கணும், அவங்க பாடியும் மைண்டும் எப்போதுமே ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு நோய் வராது, அவங்களோட முதுமை அப்படின்றது ஒத்தி போட்டுக்கிட்டே போகப்படும். நம்ம எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு முதுமை நம்மளை விட்டு தள்ளி போகும். நம்ம மைண்டில் இருக்கிற ஒரு சில செல்ஸ் வந்து அழியும், ஆமாம், அதனால பிரச்சனை கிடையாது. ஆனாலும் நமக்கு ஞாபக சக்தி அவ்வளோ ஈஸியாக போயிடாது. அப்போ எல்லாமே நம்மளால் ஞாபகத்தில் வச்சுக்க முடியும், நம்மளால் உழைக்க முடியும், நமக்கு திறமை இருக்குது, நம்ம திறமையை நம்ம மேலும் வளர்த்துக்க முடியும். நம்ம சின்ன வயசில் என்ன செய்யணும்னு நினச்சோமோ அதை செய்ய முடியாமல் இருந்ததோ, இப்போ நமக்கு நிறைய டைம் இருக்குது, அதெல்லாம் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம இந்த முதுமை காலத்தில் நம்ம செய்ய முடியும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் சிக்மண்ட் ஃப்ராய்ட். அந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படின்றவர் வந்து ஒரு உளவியல் மேதை. அவர் 44 வயசில் கனவு விளக்கம் அப்படின்னு ஒரு புக்கை எழுதினார். அது ரொம்ப ஒரு ஃபேமஸான புக். ஸோ அந்த புக்கை அவர் எழுதும் பொழுது அவரோட வயசு 44. டார்வின் வந்து அவரோட 80 வயசில் கூட நிறைய எழுதிட்டு இருந்தார். மைக்கேல் ஆஞ்சலோ 79வது வயசில் நிறைய கவிதைகள் எழுதினார். கலீலியோ டெலஸ்கோப்பை கண்டுபிடிக்கும் போது அவரோட வயசு 73. பெஞ்சமின் பிராங்க்லின் அவர் ஒரு மிகப்பெரிய மேதை. அந்த மேதை 78வது வயசில் அரசு தூதராக பிரான்ஸுக்கு போனார். வேலை நிமித்தமாக அரசு தூதர் பணிக்காக அவர் 78வது வயசில் பிரான்ஸுக்கு அனுப்பப்பட்டு அங்கே போய் அவர் வேலை பார்த்தார். இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இவங்களுக்கெல்லாம் வயசாகலையா, இவங்களுக்கெல்லாம் முதுமை இல்லையா? இல்லை. ஏன்னா இவங்க என்றைக்குமே எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு அவங்க நினைக்கல, அதை அவங்க மனசுக்கு கொண்டு போகல. உடம்பையும் மனசையும் எந்த அளவுக்கு ஆக்டிவாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்டிவாக வச்சுக்கிட்டாங்க. முக்கியமாக நிறைய படித்தாங்க. ஸோ நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு மற்ற எதுவுமே தெரியாது, இல்லை நமக்கு முக்கியமாக இருக்காது. அதனால எப்போதுமே உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டினியூவஸாக அதை பண்ணிக்கிட்டே இருங்க. ஈவன் உங்களோட ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் வந்தாலுமே கூட மற்ற பருவங்கள் மாதிரி முதுமைன்றது ஒரு பருவம் தான். அதை நம்ம மற்றதை கடந்து வர மாதிரி இதையும் கடந்து போக போகிறோம். அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு மனசு வருத்தப்பட்டு தனிமையில் இருக்கோமே, எனக்கு வயசாயிடுச்சே, நான் மாத்திரை சாப்பிட்றேனே, அது எதுவுமே நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. மற்ற ஸ்டேஜை கிராஸ் பண்ண மாதிரி இதையும் கிராஸ் பண்ண போகிறோம், அவ்வளவுதான். இது வரைக்கும் நமக்கு கிடைக்காத நேரம், கிடைக்காத ஒரு உலகம் நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது, நமக்கு நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், கற்றுக்கலாம், பிடிச்சதை செய்யலாம், பிடிச்ச இடத்துக்கு போகலாம், பிடிச்சதை சாப்பிடலாம். இந்த மாதிரி நமக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நிறைய செய்ய முடியும். அதனால வயசானா என்னங்க, வயசாயிடுச்சுன்னு கவலைப்படாமல் நமக்கு இருக்கிற டயத்தை, இருக்கிற ஃபெசிலிட்டிஸை என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கையை செலப்ரேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.